Sir, ready ready.
நீங்க வா. நம்மளை ரொம்ப கேவலப்படுத்துறீங்க.
எல்லோருக்கும் என்னுடைய வணக்கங்கள். எல்லாரும் நிறைய பேசிட்டாங்க. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா என்னுடைய சிஷ்யன் இவ்வளோ தூரம் ஒரு நட்பு வட்டத்தை பெரியாக்கி ஒரு நல்ல படத்தை கொடுத்து எல்லாராலையும் பாராட்டப்படும் போது பார்க்கும்போது எனக்கு பெருமையாக இருக்குது. ஸோ இதுக்கு மேலே நான் என்ன பேச முடியும் சொல்லுங்கள். ஸ்ரீஹரி அந்த பையன் நிஜமாவே வந்து ரொம்ப நல்ல பையங்க, ரொம்ப நல்ல பையன். ஏன்னா என்னோட சீன்ஸ் எல்லாம் நடிக்கும் போது கொஞ்சம் முதல்ல டென்ஷன் ஆனார். நான் சொன்னேன், டென்ஷன் ஆகாதப்பா, இது என்ன புரிஞ்சுக்கோ, இது எதுக்கு சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கோ, அதுக்கு மாதிரி பண்ணின்னு. அதே மாதிரி அவன் புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப அற்புதமாக ஆக்ட் பண்ணான் அந்த சீன்ஸ் எல்லாம். அதே மாதிரி அப்புக்குட்டியும் முதல்ல எவ்வளோ நடிக்கும்போது சார் சார் சார், நான் எதுக்கு பயப்படுறீங்க சார் அப்புக்குட்டி, நான் வந்து உங்க கூட நடிக்க வந்துருங்க அவ்வளோதான். நீ நான் என்ன சொல்கிறோம் அதுக்கு நீ கவுண்டர் அடிக்க, கவுண்டர் உங்களுக்கு கவுண்டர் அடிச்சா நான் கவுண்டர் அடிப்பேன், அவ்வளோதானே தவிர நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸாக இருங்கன்னு சொல்லி அவரை அந்த மாதிரி தான் அப்புக்குட்டி பண்ண அவரும் ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணார். பொதுவாக இந்த படத்தில் எல்லாருமே ஆல்மோஸ்ட் புதுமுகங்கள் தான். என்னையும் அப்புக்குட்டியும் தவிர மற்ற எல்லாருமே புதுமுகம் தான், இன்க்ளூடிங் ராஜா. நீயா? யாரு? நீங்களும் இருக்கீங்களா? ஓ சாரி, எனக்கு தெரியும் இவங்களாம் நடிச்சிருக்காங்கன்னு. இவங்க எல்லாருமே புதுமுகம் தான். செந்தில்நாத் ஏற்கனவே ரொம்ப பழைய நடிகர், அவர் பழம்பெரும் நடிகர் அவர், அதனால் அவர் நம்ம சொல்ல முடியாது. ஸோ எல்லாருமே இந்த படத்துக்காக இது ஒரு வித்தியாசமான படம் தெரிஞ்சுதான் எல்லாருமே ஆக்ட் பண்ணியிருக்கோம். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சால் நான் இன்னும் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா என்னுடைய சிஷ்ய பிள்ளை வந்து ஏற்கனவே 2 படம் எடுத்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. இந்த படத்துலேயும் வந்து ஒரு மறுமலர்ச்சி கொண்டாடுற மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்காரு. இது இன்னும் மிகப்பெரிய வெற்றி பெற்று எல்லாருக்குமே ஒரு நல்ல பேரை கொண்டாந்து தரணும். அதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இயக்குனர்
அப்படின்னா சினிமாவுக்கு அவருக்கு எந்த சம்மந்தமே கிடையாது. அவர் ஏதோ ஒரு பிஸ்னஸ் மேன். அவருக்கு வந்து சினிமா வெறியில வந்து எப்படின்னா சினிமாவுக்கு அவருக்கு எந்த சம்மந்தமே கிடையாது. அவர் ஏதோ ஒரு பிஸ்னஸ் மேன். அவருக்கு வந்து சினிமா வெறியில வந்து
எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் என் அன்பான அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நானும் நிறைய பேர்கிட்ட பழகியிருக்கோம், நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கோம். ஆனால் வாழ்க்கையில் நம்மோடு வர்றது எது அப்படின்னா நம்மை நேசிப்பவர்கள் மட்டும்தான். ஸோ இங்கே அமர்ந்திருக்கும் அத்தனை பேரும் என்னை நேசிப்பவர்கள் நான் நம்புறேன், மனப்பூர்வமாக நம்புகிறேன். குறிப்பாக ஒரு கலைத்துறைக்குள்ளே வரும்போது எந்த அடிப்படை ஞானமும் இல்லாமல் தான் உள்ளே வருவோம். சில படங்களை பார்த்து நம்ம சில விஷயங்களை கற்றுக்குவோம், சிலருடைய வாழ்க்கை வரலாறை பார்த்து நம்ம கற்றுக்குவோம். அப்படி நிறைய படங்களை பார்த்து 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 அதில் நான் படிச்சுட்டு இருக்கும்போது 5ஆம் கிளாஸ் வந்து 6ஆம் கிளாஸுக்கு கிளாஸ் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்போது வரிசையாக கூட்டு போவாங்க. கூட்டு போகிறப்போ சீனியர்லாம் பார்த்து வர புதிய வார்ப்புகள்லாம் போயிட்டு இருக்காங்க அப்படின்ட்டாங்க. புதிய வார்ப்புகளா? அந்த வயசுல எனக்கு ஏற்பட்ட அந்த கியூரியாசிட்டி, புதிய வார்ப்புகள் படம் யாருங்க டைரக்டர்னா பாரதிராஜா சார். அப்ப நெஞ்சில விதைத்த விதை நம்மளோட இயக்குனர் ஆகணும். ஆனா அந்த விதை போட்டவர்களெல்லாம் என்னால சந்திக்க முடியாம போயிடுச்சு. காரணம் கேட்டீங்கன்னா, அவங்க வளர்ந்து வர வர பார்த்தீங்கன்னா சுத்தி ஒரு பெரிய மதில் கோட்டை சுவர், அவங்க உருவாக்குறவங்களே மத்தவங்க உருவாக்கிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சினிமா காலகட்டத்தில் Kamal sir, Rajini sir, captain இவங்க எல்லாரையும் நான் வந்து பணியாற்றிருக்கேன். அதுக்கு மிக முக்கிய காரணம் எனது குருநாதர் திரு சந்தான பாரதி சார் அவர். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு சொல்றேன் சார், ஒரு இயக்குனர் ஒரு உதவி இயக்குனர் எப்படி டீல் பண்ணுவாங்கிறத அவர்கிட்ட நம்ம கத்துக்கணும். எக்ஸலண்ட். அப்ப நீ எனக்கு தொழில் கத்து வந்திருக்க, நீ சிஷ்யன், நீ எல்லாத்தையும் கத்துக்கோ, நான் கத்துறன்னு அவசியம் இல்லை, நீயே தெரிஞ்சுக்கோ அப்படின்னு நம்பி அந்த தொழிலை ஒப்படைக்கக்கூடிய ஒரு டைரக்டர் யாருன்னா பெஸ்ட் டைரக்டர் சந்தான பாரதி சார் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்பேற்பட்டவர் நான் வந்தது ஒர்க் பண்ணது எனக்கு மிகப்பெரிய பாக்கியம். இந்த நேரத்தில் நான் வந்து நிறைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கணும். இந்த சூரியனும் சூரியகாந்தியும் திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வெளியிட்ட இயக்குனர் திரு பார்த்திபன் சார் அவர்களுக்கு நான் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு காலகட்டத்தில் சினிமா துறைக்கு வந்ததுக்கு அப்புறம் மிகப்பெரிய லெஜன்ஸ் தான் நான் நினைக்கிறேன். Kamal sir, Rajini sir, captain இவர்களை தாண்டி நல்ல கதைவாசனம் எழுதுறப்பா அவர் தான் சிறந்தவர், நல்லா நடிக்கிறப்பா அவர் தான் சிறந்தவர் அப்படின்னு ஒவ்வொரு காலகட்டத்திலும் நம்ம பரிணாம வளர்ச்சி வர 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 இவர் பெஸ்ட், அவர் பெஸ்ட், அவர் பெஸ்ட், அவர் பெஸ்ட் போகும்போது அவங்க மனசுகளை நம்ம ஊன்றி அப்படி ஊன்றி போனவர் தான் பார்த்திபன் சார். புதிய பாதை பார்த்ததுக்கப்புறம் நான் கதை பண்ண ஆரம்பிச்சேன்னா அவர் எந்த கதை பண்ணாலும் பார்த்திபன் சார் தான் ஹீரோ பண்ற மாதிரி ஒரு சென்சிட்டிவ் வரும். ஸோ அதனால தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவரை வச்சு நான் படம் பண்ண முடிவு பண்ணேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் புன்னகை மன்னன் படம் பார்க்கும்போது நான் கமல் சாரோட தீவிர ரசிகன். புன்னகை மன்னன் படம் பார்க்குறப்போ ரகுநாத் சார் ஒளிப்பதை பார்த்து இவரை வச்சு நம்ம படம் பண்ணணும்னு நினைச்சேன். ஸோ எல்லாமே அமைந்தது அந்த முதல் படம் நினைக்காத நாள் இல்லை. பார்த்திபன் சார், தேவயானி மேடம், இவங்க எல்லாருக்குமே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்னை இயக்குனராக்கிய ஐசரி கணேசர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் மிகப்பெரிய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். அற்புதமான ஒரு கலைஞர். அந்த படத்துல தயாரிப்பாளரும் அவர்தான். அவர் கடைசி வரைக்கும் இருந்ததானா என்னோட வாழ்க்கை வேற மாதிரி டேர்ன் ஆயிருக்கும். அவர் ஒருத்தர் ஒப்படைச்சாரே, அது சரியா வரல. அவ்வளவு பேசப்பட்ட ஒரு படம். இன்னைக்கும் பல படம் பார்த்தீங்கன்னா புதுசா இருக்கும் அப்படிதான் சொல்லுவாங்க. இன்னைக்கும் சேனல்ல போயிட்டு இருக்க ஒரு படம். அதே மாதிரி தீக்குச்சி. என்னுடைய படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சமூக பார்வையோட தான் இருக்கும். நம்ம அப்படிதான் வளர்ந்தோம். கலைஞர், புரட்சி தலைவர், இப்படி எல்லாம் பார்த்து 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 இன்னைக்கு வரைக்கும் பாருங்க. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் வந்து 40 பேர் செத்து போயிட்டாங்க. இது யாருக்கு பொறுப்பேற்க முடியும்? அந்த குடும்பம் அனாதை நிற்கிது. அந்த மாதிரி தான் சினிமாவில் இருக்கக்கூடிய தந்தையா தான் உங்களை உட்காந்துருக்காங்க. இப்பதான் எனக்கு தந்தையா தாயா தெரியுறாங்க. ஏன்னா சினிமாவை காப்பாற்ற பொறுப்பு இவங்ககிட்ட இருக்குன்னு நான் நம்புறேன். ஒரு படம் பண்றது சாதாரண விஷயம் இல்லை. நம்ம டைரக்டர் ஆகிடலாம், இது பண்ணிடலாம். ஒரு படத்தை தயாரிக்கிறது இப்போ ஈஸியா தான் இருக்கு. ஆனா அதை வெளியிட்டு ஸ்கிரீனுக்கு கொண்டு வரது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த பொறுப்பெல்லாம் இவங்கெல்லாம் தெரியும், எல்லாமே தெரியும் அவங்களுக்கு. ஸோ அவங்க அதுக்கான ஒரு முன்னெடுத்து வைப்பாங்கன்னு நான் நம்புறேன். இந்த படம் வந்து சூரியனும் சூரியகாந்த் வந்து ஒரு சமூக நோக்கத்தோட எடுக்கப்பட்ட படம் தான். இப்போ எல்லாருமே பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜாதி ஜாதின்னு ஏன் ஜாத வசதி ஓன் ஜாத வசதி கொடி பிடிக்கிற ஒரு காலம் ஆயிடுச்சு. ஸோ நம்ம அதை தாண்டி நம்ம வந்து சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். நம்ம ஏன் மனிதனாக இருக்கக்கூடாது வாழ்க்கையில? அதுக்கு பெரிய பிரச்சனை. எதையாவது நம்ம தூண்டி விட்டு தூண்டி விட்டு அதையே நினைக்க வச்சு மக்களை வந்து
அது யார் இது உதயகுமார் அவர்களே செஞ்சு முடிச்சிட்டாரு. எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டாரு. அதனால் இந்த குழு வந்து அந்த பகுதியை விட்டுருங்க அப்படியே. ராசி அழகப்பன் அண்ணன் வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் அவரோட மனசாட்சி. இந்த தமிழ்நாட்டில் சூரியன் பவர் அப்படிங்கிறது எடுத்து சொல்லிட்டாரு. தமிழ்நாடு சூரியன் பவர் அப்படி, சூரியன் பவர் அப்படி. ஏன்னா கமல்ஹாசன் மனசாட்சி அப்படி தான் பேசும். மங்களநாதன் குருக்கள் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நான் உதயகுமார் அவர்கள்லாம் அதுக்கு அவர் ஒரு முக்கிய காரணம். ஒரு விஷயத்தை நம்ம சொல்லி ஆகணும். மங்களநாதன் குருக்கள் அவர்கள் இது வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 1000 படத்துக்கு பூஜை போட்டிருக்கார். ஒவ்வொரு பட பூஜையிலையும் அந்த படம் வெற்றி அடைய வேண்டும், அந்த பட இயக்குனர் வெற்றி அடைய வேண்டும், அந்த பட ப்ரொடியூசருக்கு லாபம் வர வேண்டும் என்று அத்தனை படங்களுக்கும் மனப்பூர்வமாக சாமியை வேண்டி பூஜை போடுறவர். இன்னைக்கு அவர் பையன் இந்த படத்தில் ஒரு கதாநாயகனா நடிச்சிருக்கிறார். அப்போ அவரோட இத்தனை இயக்குநர்களை வாழ்த்தணும், இத்தனை ஹீரோக்களை வாழ்த்தணும், இத்தனை கதாநாயகிகளை வாழ்த்தணும். இன்னைக்கு நம்ம பையனை வாழ்த்துறதுக்கு ஆள் வர வேண்டும் என்று அந்த எண்ணம், அந்த எண்ணத்துக்கு தான் இத்தனை கூட்டம், இத்தனை ஒரு விஐபிகள்.
அவரோட பையன் ஸ்ரீ ஹரி அவர் வந்து அறிமுகப்படுத்தி சில வார்த்தை பேசணும்னு சொன்னார். அவர் பேசுனது மழலை. ஓகே, மழலை. இவரை ஹீரோவாக வச்சு படம் எடுக்கிற அந்த நல்ல எண்ணம், உயர்ந்த உள்ளம் எல்லா இயக்கருக்கும் வந்திருக்கிறாரு. அது ரிஸ்க்கு, சரியாக வருமா அப்படின்னு பயப்படுவாங்க. ஆனால் ஒரு நல்ல எண்ணம் உள்ளனால தான் ஏஎல் ராஜா அவர் வந்து அவரை கதாநாயகனா ஆக்கியிருக்காரு. அவருக்கு பேச்சு வரணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை, நம்ம பேசணும் அவசியம் இல்லை, மக்கள் நம்மளை பற்றி பேசணும். ஆனால் ஸ்ரீஹரி அவர்கள் அவர் பேசுகிறாரோ இல்லையோ, மக்கள் அவரை பற்றி பேசணும். அந்த காலம் வரும், அதுக்கான வெற்றி அந்த படம் தரும். 80ல் சுதா சந்திரன் அப்படி ஒரு கதாநாயகி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க ஒரு விபத்தில் ஒரு கால் போயிடுச்சு, கால் இல்லை போயிடுச்சு. அவங்க அதுக்கப்புறம் கட்டக்கால் வச்சு வாழ்ந்தாங்க. ஆமாம், அவருடைய முதல் படம் மயூரி. ஒரு கால் இல்லை, ஆனால் அந்த படத்தில் அவங்க பரதநாட்டிய ஒரு நாட்டிய கேரக்டர், பரதநாட்டிய கேரக்டர் நடிப்பாங்க. அப்போ ஒரு கால் இல்லாத ஒரு கதாநாயகியை பரதநாட்டியம் ஆட வச்சு ஒரு இயக்குனர் இயக்கியிருக்காருன்னா எவ்வளோ கட்சி, எவ்வளோ துணிச்சல், எவ்வளோ நம்பிக்கை. அந்த நம்பிக்கை ஏஎல் ராஜாவுக்கு இருக்கு. நான் சரி, இங்கே வந்து ஊனம் வாசனம், ஊனங்கிறது எவனுக்கு மனசு சரியில்லையோ, எவனுக்கு மனசுல குறைபாடு இருக்கோ அவன்தான் ஊனமான மனிதன். மனசுல நல்ல மனசு உள்ளவன், எந்த கால் இருக்கோ கையில் இருக்கோ இருக்கோ, நல்ல மனசு இருந்தால் அவன் நிறைவான மனிதன், இவ்வளவுதான். என்னை பொறுத்த வரைக்கும் ஏஎல் ராஜாவோட துணிச்சல் நான் பாராட்டேன். அப்புறம் இந்த படத்தில் ராசியில் சொன்னார், திராவிட சித்தாந்தம் அவர்கிட்ட இருக்கு, அதனால இந்த பாட்டெல்லாம் ஜாதி பாட்டெல்லாம் போட்டிருக்காரு அப்படின்னா. அவர் திராவிட சித்தாந்தம் இல்லை, மனித சித்தாந்தம் இருக்கு. திராவிட சித்தாந்தம் இருந்தால் ஒரு குருக்களோட பையனெல்லாம் ஹீரோ ஆக்கிக்க மாட்டார். ஒரு குருக்களோட மதுரை ஒரு குருக்களோட பையனை ஹீரோ ஆக்கியிருக்காருன்னா அது மனித சித்தாந்தம், அது நம்பிக்கை சித்தாந்தம், அது சமதர்மம், அது சமூக நீதி. இதுக்கும் மற்றதுக்கும் சம்பந்தம் இல்லை. வாழ்த்துக்கள்.
ஆர் உதயகுமார் அவர்கள் வந்து கரெக்டாக ஏ ராஜா பாராட்டினார். நம்ம படங்களில் வந்து நம்ம சமூக அக்கறை காட்டணும், நம்ம படங்களை வந்து சமூக நீதியை சொல்லணும், நம்ம திரைப்படங்கள் வாயிலாக சம தர்மத்தை சொல்லணும், நல்ல விஷயங்கள் மக்களுக்கு சொல்லணும். அவன்தான் உண்மையான கலைஞன், சமூகத்து மீது அக்கறை உள்ள கலைஞன். படம் ஓடினா போதும், இப்படி ஒரு பண்ணி எழுதப்பட்டு ஒரு பாட்டு கீட்டு வச்சு படம் ஹிட்டான போதும், வசூல் வந்தால் போதும்னா அது வந்து கலைஞன், அது வியாபாரி. நல்ல கலைஞன்னா நல்ல விஷயங்கள் சொல்லணும். ஆனால் அந்த ஜாதி கேட்குறான் ஜாதி கேட்குறான் பாடல் ஒவ்வொரு வரிகளும் சூப்பர். அது ஒரு வரி மனுஷனை மனுஷனை மதிக்கணும், ஜாதியை தூக்கி போட்டு மிதிக்கணும், ஒரு எளிமையான வரி. ஆனால் ஜாதியை தூக்கி போட்டு மிதிக்கணுங்கிறதுல அந்த ஒரு அழுத்தம், அந்த ஒரு கோபம் எல்லாம் அந்த வரிகள் இருந்துச்சு. இன்னைக்கு ஜாதி ஜாதி ஜாதியை ஒழிக்கிறதுக்கு ஒரு ஐடியா சொல்லுங்கன்னா ஒரு அறிக்கை கொண்டு வராங்க, ஜாதி ஒழிக்கிறதுக்கு, இந்து மதி அழிக்கிறதுக்கு. ஜாதி படத்து நம்ம தான். இன்னொரு படத்தில் பெரியார்லாம் காட்டினார், நல்ல விஷயம். கலைஞரை காட்டினார், எம்ஜிஆரை காட்டினார். ஆனால் ஒரு பெரியாரோட தாக்கம் அவர்கிட்ட இருக்குங்கிறது புரிஞ்சுக்க முடியாது. நம்ம நாட்டில் என்ன பண்ணுறோம், பெரியார் மாதிரி ஒரு சமூக சீர்திருத்த ஆள் இல்லை. சமூக சீர்திருத்தம் ஒரு பகுத்தறிவாளன், மூடநம்பிக்கைக்கு எதிரானவர் பெரியார். ஆனால் இன்னைக்கு காலம் காலம் இன்னைக்கு என்ன சொல்கிறோம், பெரியார் வந்து எல்லாத்தையும் தூக்கிவிட்டு அவர் நாத்திகன் ஆக்கிட்டோம். அவர் சாமி இல்லைன்னு சொல்றவர், அவ்வளோதான். பெரியார்னா அவர் சாமி இல்லைன்னு சொல்றவர், கடவுள் கும்புற முட்டாள்னு சொல்றவர், அவர் இந்து மதத்துக்கு எதிரானவர். எது உங்க சுயநலத்துக்கு, உங்க கொள்கைக்கும் உங்க கோட்பாட்டுக்கும் ஏன் பெரியார் இங்கே அடக்கிட்டாங்க? பெரியார் ஒரு சமூகத்தில் மிகச்சிறந்த ஒரு சீர்திருத்தவாதி, பெண்ணடிமைக்கு எதிரானவர், ஜாதி வேணாம் வேணாம்னு சொன்னவர், ஜாதியை டோட்டல் அழிக்கணும் குரல் கொடுத்தவர், அதுக்காக வாழ்ந்தவர். ஒரே ஒரு கேள்விதான், பெரியார் இருக்கும்போது ஜாதி இருந்தது, ஜாதி அமைப்பு இருந்ததா? பெரியார் இருக்கும்போது ஜாதி இருந்தது, ஜாதி சங்கம் இருந்ததா? பெரியார் இருக்கும்போது ஜாதி இருந்தது, ஜாதி கட்சி இருந்ததா? பெரியார் இருக்கும்போது ஜாதி இருந்தது, ஜாதிக்கு ஒரு தலைவன் இருந்தானா? அப்ப பெரியார் ஜாதி ஒழிச்சிட்டாரு ஒழிச்சிட்டாரு சொல்லிட்டு நீங்க ஜாதி வளர்த்துட்டிய. ஜாதி அமைப்பு ஒரு பக்கம், ஜாதி சங்கம் ஒரு பக்கம், ஜாதி கட்சி ஒரு பக்கம், ஒவ்வொரு ஜாதிக்கு ஒரு தலைவர் ஒரு பக்கம். ஜாதி இல்லைன்னு சொன்ன பெரியாரை வந்து ஒவ்வொரு ஜாதிக்காரனும் தான் அரசியல் லாபத்துக்காக போஸ்ட்ல போட்டாலே அது பெரியார் பண்ற துரோகம்.
தயவு செய்து பெரியாரை உங்க ஜாதி உங்க கோட்பாடுக்கு அடக்காதீங்க. அவர் பறந்து விரிந்த பகுத்தறிவாளன். அவர் நாத்திகன், பெரியார் நாத்திகன், பெரியார் சாமி இல்லை. அவர் மூடநம்பிக்கைக்கு எதிரான இருக்கிற தவிர அவர் பக்திக்கு எதிரானவர் அல்ல. மூடநம்பிக்கை வேற, பக்தி வேற. மூடநம்பிக்கையில நம்ம மாற்றிக்கலாம், சாமி மாற்ற முடியாது, சாமி அழிக்க முடியாது. நம்ம பழக்க வழக்கங்கள், நம்ம வழிபாட்டு முறைகள்ல சரி இன்னைக்கு இருக்கு, இன்னைக்கும் ஒத்துக்கிறோம். இன்னைக்கு சில வழிபாடுகள்ல மூட நம்பிக்கைகள் இருக்கு, அதைத்தான் ஒழிக்கணும் தவிர ஜாதியெல்லாம் சாமி ஒழிக்க முடியாது. ஜாதி நம்ம மாணவர்களுக்கு ஜாதி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வரோம். இப்போ திடீர்னு நீதிபதி சந்துரு அவர்களை ஸ்கூல்ல ஆசிரியர் ஜாதி பார்த்து போடணுங்கிறார். ஏன் மாணவர்களுக்கே ஜாதி வேணாங்கிறான், நீ ஜாதி பார்த்து ஆசிரியர்கள் அந்த அந்த அந்தந்த பகுதியில் ஜாதி பார்த்து ஆசிரியர்களை போடுனா என்னங்குது? அப்ப நீங்க ஒன்று பண்ணுங்க, ஆசிரியர்கள்ட்டையும் சேரும்போது அவரும் ஜாதி சான்று வாங்குங்க, நாடு நாசமா போகும். மாணவர்கள்ட்ட ஜாதி சான்று வாங்குறதே கேடு. ஓகே, அது சில விஷயங்களுக்காக வாங்குறாங்க. இப்போ ஒன்று ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள் தான், ஒவ்வொரு ஸ்கூல்லையும் யார் எந்த பசங்க சேர்ந்தாலும் எந்த மாணவர்கள் சேர்ந்தாலும் அந்த விண்ணப்பத்தில் ஜாதி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு, மதம் அப்படிங்கிறது இருக்கு. அப்போ பொதுவாக விண்ணப்பம், பேர், அப்பா, முகவரி, எந்த நாடு, மதம், ஜாதியெல்லாம் வரும். தசி ஜாதி தூக்குங்கிறாங்க. ஜாதி சென்ற ஜாதி தூக்குங்க. யாருக்கு ஜாதி தேவைப்படுதோ, யாருக்கு ஜாதியை பற்றி சலுகைகள் தேவைப்படுதோ அவர்கள் மட்டும் தனிப்பட்ட முறையில் ஜாதி சான்றிதழ் கொடுத்து நீங்க சலுகை வாங்கிக்கிறீங்க. முடிச்சல. நான் எனக்கு என் பிள்ளைங்க யாருக்கும் ஜாதி தேவைன்னா நான் விண்ணப்பத்தில் ஒன்று பூர்த்தி பண்ண மாட்டேன். அப்போ எவன் ஜாதி ஒழிக்க நினைக்கிறானோ அவனை அந்த ஜாதி சான்றிதழில் அந்த விண்ணப்பத்தில் ஜாதி பேரை நிரப்பாதீங்க. யாருக்கு ஜாதி, இப்போ ஜாதி அடிப்படையில் சலுகைகள் பெறுகிறது குற்றம் இல்லை, அது ஒரு இது இல்லை. பொருளாதார ரீதியாக பின்தங்கிய நிறைய பேர் இருக்காங்க. அப்போ யாருக்கு தேவையோ அவங்க தனியாக ஜாதி சான்று கொடுத்து அந்த சலுகைகளை பெற்றுக்கொள்ளட்டும், இலவச புக்கா பெற்றுக்கொள்ளட்டும், இலவச சீருடையா பெற்றுக்கொள்ளட்டும், தப்பே இல்லை. எல்லாத்தையும் ஜாதி கேட்காதீங்க. யாருக்கு ஜாதியோ அவன் ஜாதி ஃபில்அப் பண்ணிக்கட்டும். ஜாதி கொஞ்சம் குறை இருக்க ஒரு வழியா இருக்கும். நீ இப்ப இந்த ஆசிரியர்கிட்டையும் ஜாதியும் கேட்டா எங்கேயும் முடியும். அப்போ மாணவர்களையும் ஜாதியை கேட்கறது, ஆசிரியர்கிட்டையும் ஜாதியை கேட்கறது. அப்ப இது மாதிரி எத்தனை இடம் வந்தாலும் எப்படி ஜாதி ஒழிக்க முடியும்? திரைப்படத்துறை தான் ஆரம்ப காலத்திலிருந்தே ஜாதி ஒழிப்புக்கு குரல் கொடுக்குது. அரசியல் இல்ல. அரசியல் ஜாதி வளர்க்குது, ஓட்டுக்காக ஜாதி வளர்க்குது, ஓட்டுக்காக ஜாதி மக்கள் பிரிக்குது. எந்த பகுதியில் எந்த ஜாதி அதிகமாக இருக்கணும் அங்கே அவனுக்கு சீட்டு கொடுக்குறது. எப்படி ஜாதி ஒழியும்?
நந்தனார்ல இருந்து எத்தனையோ படங்கள் இன்று வரைக்கும் ஜாதிக்கு எதிராக தமிழ் திரையுலகில் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சூரியனும் சூரியகாந்தியும் ஜாதிக்கு எதிரான படம். தமிழ்நாட்டில் ஜாதிக்கு எதிரான எத்தனையோ படங்கள் வந்து.